ஹலோ மக்களே, நம்ம எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த விசித்ராவோட ஃபேமிலி இன்னைக்கு வராங்க. வந்து என்ன குட்டையை குழப்பினாங்க, அந்த குட்டையில் யார் குச்சை விட்டு ஆட்டினாங்க, அது எல்லாமே இந்த எபிசோடில் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
எபிசோட் ஸ்டார்டிங்கில் நேற்று நைட் நடந்த ஹாப்பனிங்ஸ்லாம் காட்டிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா மணி ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காரு because of Raveena aunty speech. அப்போ விஷ்ணு வந்து மைண்ட் கிளியர் பண்ணி கூட எல்லாம் கேம்லாம் விளையாட முடியாது அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வாங்கின திட்டி எப்படினாலும் மூணு வாரத்துக்கு அப்புறம் வாங்க தான் போற, அது இப்போயே வாங்கின மாதிரி நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஹோப் கொடுக்குறாருங்க. நீ பாட்டுக்கு கேஷுவலாக இரு, இயல்பை மாற்றிட்டு பேசாமல் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை அப்படின்லாம் நல்லா அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு விஷ்ணு மணிக்கு. மணி என்ன சொல்றாருன்னா, ரவீனா அம்மா வந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது, இந்த லேடியை வந்து இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க, சின்ன சின்ன சண்டையெல்லாம் எடுத்து எதுக்கு சாரி சொல்ல வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படிலாம் பெரிய கதையாக பேசிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேருமே. காலையில எந்திரிச்ச உடனே மாயான் பூர்ணிமா காசிப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது ஒன்றும் புதுசு இல்லையே, அவங்க வேலையே அதுதானே. இவங்கெல்லாம் வந்து நம்ம பாண்டை உடைக்கிறாங்க, அதெல்லாம் ரொம்ப தப்புங்க. மற்ற எல்லாரும் கம்பேர் பண்ணுறத விட எங்கள் அம்மாவும் அக்காவும் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க, இங்கே சூப்பராக பண்ணாங்க, அவங்க மட்டும்தான், அவங்க தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா அண்ட் அக்காவை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் நான் தான் அவங்கள ஹர்ட் பண்ணிட்டேன், அள வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி ஃபீலும் பண்ணிட்டு இருக்காங்க. ஜென்ரலாக என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க அம்மா அண்ட் அக்கா தான் வந்த பேரண்ட்ஸில் பெஸ்ட்டாங்க. அண்ட் விக்ரம் தங்கச்சியை பற்றி ஸ்டார்ட் பண்ணுறாங்க பூர்ணிமா. அவங்க பேசினால டவுன் ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மாயா, நான்லாம் பேசவே இல்லைங்க அவங்க கிட்ட, வைபே செட் ஆகல, இந்த வாரம் அவன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டா மூஞ்சி எங்கே தூக்கி வச்சுப்பாங்க அவங்க தங்கச்சி, கிளம்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அநாகரிகமாக பேசிட்டு இருக்காங்க. அண்ட் இனிலாம் அவன் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி மாதிரி இமிடேட் பண்ணி ரொம்ப கேவலமான பிஹேவியரை வெளிக்காட்டுறாங்க மாயா. அதுவும் அகைன் அண்ட் அகைன் கிளம்ப சொல்லுங்க கிளம்ப சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சுத்தமாக நல்லாவே இல்லைங்க. இதுல இருந்தே அவங்களோட கேரக்டர் வந்து நல்லாவே வெளிப்படுது. அப்புறம் இப்படியே சுத்தி பார்த்தா மணி, ரவீனா, விக்ரம்லாம் அந்த எக்ல உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க திருந்தவே மாட்டாங்களா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க, மாட்டாங்க, அதான் ஆன்சர். மணி என்ன சொல்றாரு, நான் அந்த ரிங் வச்சு நான் பங்களாவை கட்ட போறேன், நான் நிறைய வாட்டி கொடுத்துருக்கேன்ல உங்ககிட்ட, இதெல்லாம் தெரியும் தப்பா போகணும், பட் உங்க அம்மா வந்திருந்தா இப்படிலாம் சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி மணி பேசிட்டு இருக்காரு. அதுக்கு ரவீனா, அம்மா வந்திருந்தா இதுக்கு மேல டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. பட் அதே ரவீனாவோட அம்மா தான் ஒரு இன்டர்வியூல லவ் பண்ணா தப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரவீனோட ஆண்டி பேசிட்டு இருந்தப்போ மணியால் அந்த இடத்துல உட்காரவே முடியல, ரொம்ப ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் இப்போ இங்கே ஓப்பன் அப் பண்ணிட்டு இருக்காருங்க. அண்ட் அகெயின் இதே மேட்டரை நைட் பன்னெண்டே காலுக்கு டிஸ்கஸ் பண்றாங்க. அந்த ஆண்டி பார்த்தா என்ன நினைப்பாங்க, அவங்க நேற்று படிச்சு படிச்சு சொல்லிட்டு போனாங்க நைட்லாம் தனியாக கூப்பிட்டு பேசாதீங்கன்னு. ஆனால் இவங்க திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆண்டி இந்த எபிசோட பார்க்குறப்ப அவங்க நிலைமை யோசிச்சு பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குங்க. மணி என்ன சொல்றாரு, நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், நான் அவங்க கிட்ட ஆர்கியூ பண்ணல, இன்ஃபேக்ட் சொல்லணும்னா மொக்க வாங்கிட்டு இருந்தேன் அவங்க கிட்ட, நான் ஏதாச்சும் பேசியிருந்தா கண்டிப்பாக வெளியே வெடிச்சிருக்கும், இப்போ நான் தான் எல்லாத்துக்கும் கண்டென்ட்காக பண்ணேன்னு என் மேலே விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் அவர் சைடு நியாயத்தை எடுத்து வைக்கிறாரு. அதுக்கு ரவீனா, இல்லை அவங்க நான்றதால் தான் அப்படி பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க ரவீனா. இதுக்கு மேலே உங்களை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லைங்க. நெக்ஸ்ட் vijay வர்மோட அண்ணா என்ட்ரி கொடுக்குறாரு. vijay மாதிரியே அவரும் எந்த கண்டென்ட்டுமே கொடுக்காம அப்படி ரிட்டர்ன் ஆயிடுறாரு. நெக்ஸ்ட் நிக்சன் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தர் வராரு. அவர் எபிசோட்லாம் பார்க்குறாரா இல்லைன்னு நமக்கு தெரியலைங்க, ஏன்னா அவர் சொன்ன மேட்டர் அப்படி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அவங்க அப்பாவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு வந்தப்போ அப்படின்னு சொல்லி நிக்சன்ட்ட சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் அந்த கள்ளிப்பால் மேட்டர் பற்றி பேசிட்டு இருக்காரு. என்னன்னா அது வந்து நிக்சன் அர்ச்சனா கிட்ட சொல்லலையாம், ரவீனா கிட்ட சொன்னாராம் அப்படின்னு இவரோட புது தியரியை கண்டுபிடிக்கிறாரு. ரவீனா தான் குழந்தையாச்சே, அவங்க ஆன்ட்டி சொன்ன மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவன்லாம் இப்படி சொன்னா நானும் திருப்பி நான் கலாய்ச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கேஷுவலாக இருக்காங்க. அண்ட் மாயாவை பார்த்து நீங்கள் கேங்காக விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாரு. அப்புறம் ஓ கேங்னு சொல்லக்கூடாதா, நீங்கள் சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கீங்க நிக்சனுக்குன்னு சொல்லி மழுப்புறாரு. அவரும் சொல்கிற அளவுக்குலாம் பெரிய கண்டென்ட் எதுவும் கொடுக்கலைங்க. அப்படியே கேமராவை இந்த பக்கம் திருப்பினா விசித்ரா அழுந்துட்டு இருக்காங்க. என்னன்னா ஏன் என்ன மட்டும் இப்படி வெயிட் பண்ண வைக்கிறாங்க, என்னோட ஃபேமிலியில் தானே ஃபர்ஸ்ட் அனுப்பியிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுந்துட்டு இருக்காங்க. இந்த சைடு விசித்ரா ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்போ பிக் பாஸோட குசுமை நீங்க பார்க்கணுமே, விஷ்ணுவை ஃப்ரீஸ் பண்ணிட்டு அவர் ஃபேஸ் ஃபுல்லா வரைய விட்டாங்க ஹவுஸ்மேட்ஸை. அதுவும் மெயினாக அதெல்லாம் யார் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களே தான், பூர்ணிமா தான் பண்றாங்க. அதை பார்த்துட்டு பிக் பாஸும் கியூட் அப்படின்னு சொல்றாரு. அது நல்லா இருந்துச்சு பா கேட்கறதுக்கு. விஷ்ணுவை ரிலீஸ் பண்ண உடனே ஒரு பக்கம் பூர்ணிமாவோட அவங்கள விஷ்ணு துரத்த அப்பா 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 முடியலைங்க. விஷ்ணு தங்கச்சி நிலைமை யோசிச்சு பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. உனக்காட அட்வைஸ் பண்ண இவ்வளோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ஃப்ரீஸ்ல வச்சுட்டு இருந்த பிக் பாஸ் விசித்ரா மட்டும் ரிலீஸ் பண்ணாம ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்களாம். என்ன பெரிய சர்ப்ரைஸா இருக்கும், அவங்க வீட்டுல இருந்து வர போறாங்க, அவ்வளவுதான். அதே தான் அங்கே நடந்தது. மெயின் டோர் வழியா அவங்களோட ஹஸ்பண்ட் உள்ளார வராருங்க. விசித்ரா ஓடி போயிட்டு கட்டி பிடிச்சி ரொம்ப அழுந்துட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக அர்ச்சனாவும் ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அவங்க வந்து சைடில் சொல்லிட்டு இருக்காங்க யாரோ அழமாட்டாங்கன்னு சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்லி விசித்ராவை கலாய்க்கிறாங்க. விசித்ரா ஏன் பசங்க வரல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவரு அவங்களுக்கு எக்ஸாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி மழுப்புறாரு. விசித்ராவோட ஹஸ்பண்ட் விசித்ரா தான் எங்கள் வீட்டோட குயின் அப்படின்னு சொல்லி அவங்கள பத்தி பாராட்டிட்டு இருக்காங்க. அண்ட் பிக் பாஸ் இன்னொரு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க விசித்ராக்கு. என்னன்னா அவங்கள கன்வர்ஷன் ரூமுக்கு கூப்பிட்டுட்டு அவங்க பசங்களை வீட்டுக்குள்ளார அமுச்சு விட்டுறாங்க. அண்ட் விசித்ராவும் கேஷுவலாக வந்து வெளியே டாஸ்க்கை படிக்கிறாங்க. அப்போ பார்த்தா அவங்க மூணு பசங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சர்ப்ரைஸ் தாங்க முடியல. பிக் பாஸும் அந்த மூணு பேரை welcome பண்றாங்க. லட்டு, குட்டு, ரோஷன் welcome அப்படின்னு. அந்த மூணு பசங்கள ஒரு பையன் வந்து விசித்ராக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. என்னன்னா நாமினேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அட்டாக் பண்ணுங்க, நீங்க நாமினேஷன் அப்பவே அட்டாக் பண்றதால எல்லாரும் உங்க மேல இருக்க கடுப்பு அங்க காமிச்சிடுறாங்க, ஸோ உஷாரா இருங்கன்னு சொல்லி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு அவரு. விசித்ராவோட இன்னொரு பையன் அர்ச்சனா கிட்ட போயிட்டு நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்றாருங்க. Because நீங்க அம்மாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு ஆட் பண்றாரு. இந்த ஸ்மால் பாஸ்னு ரொம்ப நாளா ஒருத்தர் ஆளே காணோங்க. அவர் எதுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இந்த கான்செப்ட் எதுக்குன்னே தெரியல. அவர் யூட்டிலைஸே பண்ணல இது வரைக்குமே. இன்னைக்கு தான் ரீஜாயின் பண்ணிருப்பார் போல வேலைக்கு. அவருக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. என்னன்னா விசித்ரா கிட்ட போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி விடுறாங்க. அவர் வந்து ஒரு காமெடி பண்றேன்னு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. விசித்ராவோட ஹஸ்பண்டை ஃப்ரீஸ் பண்ண வச்சுட்டு விச்சு நீங்க ரொம்ப நாள் ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, என்னன்னு இப்ப சொல்லுங்க அப்படின்னு கேட்கறாரு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு ஸ்மால் பாஸே அந்த மூணு வாரத்தை என்கிட்ட சொல்ல வேணாம், ஷாஜி கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி அதை முடிச்சு விடுறாரு. அவ்வளவுதாங்க, ஃபேமிலி எல்லாமே கிளம்பிடுறாங்க. ஜி ஸ்கொயர் டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. ஒரு பிளாக்ஸ் வச்சு பில்டிங் யார் நல்லா கட்டுறாங்களோ அவங்களுக்கு லெவன் கிராம் கோல்டு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. மெயினாக அந்த டீமுக்கு. அதில் வந்து விஜயோட டீம் ஜெயிச்சிடுறாங்க. ஸோ vijay, ரவீனா, தினேஷ் அண்ட் பூர்ணிமாக்கு லெவன் கிராம்ஸ் கோல்டு கொடுக்கறதா ஜி ஸ்கொயர் டீம் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஒரு நல்ல டின்னர் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த டாஸ்க் நடந்துட்டு இருந்தப்போ விஷ்ணு மாயாலாம் ஒரே டீம்ல தான் இருந்தாங்க. மாயாக்கு விஷ்ணு ஜெயிக்கிறது பிடிக்கலன்றதால அவங்க ஏதோ அவங்களுக்கு அகேன்ஸ்டாக பண்ணியிருக்காங்க. அதை வந்து விஷ்ணு மணிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா மாயா வந்து பர்பஸாக பண்ண மாதிரி தான் இருக்கு, நான் வின் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு மணிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு மணி ஆ தெரியும் பார்த்தேன், உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆக மாட்டிருக்குன்னு ரொம்ப பச்சையா தெரியுது அப்படின்னு சொல்றாரு மணி.
விஷ்ணு அதுக்கு அவங்கள வச்சு செஞ்சிருக்கல, அவங்க அக்காலாம் ஏதாவது அட்வைஸ் கொடுத்துட்டு போயிருப்பாங்க, ஸோ இப்போ என்ன அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் போயிட்டே இருக்குங்க. நம்ம இதோட இந்த எபிசோட முடிச்சுக்கலாம். விசித்ராவோட ஃபேமிலி வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் பெருசாலாம் எதுவும் கிரியேட் பண்ணலைங்க. பட் அவங்களோட ஹஸ்பண்ட் மட்டும் everything is fair in love and war அப்படின்னு சொல்லி ரிப்பீட் பண்ணிட்டே இருந்தாருங்க இன்னைக்கு எபிசோட் ஃபுல்லாகவே. நமக்கு ஆனால் டிவியில் காட்டவே இல்லை, லைவ்ல ஃபுல்லாக காமிச்சிட்டு இருந்தாங்க. அது என்னன்னு எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து பிரதீப் யூஸ் பண்ண டைலாக். ஸோ பிரதீப்போட ரெஃபரன்ஸை யூஸ் பண்ணால் இன்னும் உங்களுக்கு ஓட் பேங்க் அதிகமாகுன்ற மாதிரி இன்டெரக்டாக ஹிண்ட் கொடுத்தாரா இல்லை எதுக்கு சொன்னாருன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணுங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பபாய்.